நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நடுமயிலி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அஞ்சானை குத்தி கிராமம். இந்த அஞ்சானை குத்தி கிராமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சோமசேகர பாண்டிய மன்னன் இங்கே வந்து ஒரு போர் புரிந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். இந்த இடத்துல போர் புரிஞ்சு 5 ஆணைகளை குத்தி வதம் செய்தாராம். அதனால தான் இந்த ஊருக்கு பேர் அஞ்சானை குத்தின்றாங்க. அதாவது இந்த திருச்சுழியில் இருக்கக்கூடிய திருமேனிநாதர் கோயிலை சுற்றி அஷ்டலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதாக சொல்கிறாங்க. அஷ்டலிங்கங்கள்னா இப்போ திருவண்ணாமலையில் நம்ம பார்த்துருப்போம் 8 லிங்கங்கள். அந்த 8 லிங்கத்தை போல இங்கேயும் அஷ்டலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதாக சொல்கிறாங்க. அதாவது அந்த ஆதிகாலம் தொட்டு பாண்டிய மன்னர்கள் கட்டியது தான் அந்த திருமேனிநாதர் கோவில். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பழமையான லிங்கம், ஒரு அதாவது ஒரு சீமக்கருவேல புதருக்குள்ள அந்த ஆவுடையார் மட்டும்தான் கிடச்சிருக்கு, மேல் ஆவுடையார் மட்டும் கிடச்சிருக்கு. அதனால் இந்த இடத்துல ஒரு நகரம் இருந்ததுக்கான ஒரு தடயமும் இருக்குது. இதை வந்து தொல்லியல் துறை வந்து ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப பழமையான இடம். இது வந்து அந்த அஞ்சானகுத்தி கிராமம் கண்மாய் இந்த பக்கத்தில் இருக்குது, அது பக்கத்தில் தான் அமைச்சிருக்காங்க. இப்போ அதுக்கு பதிலாக புதிதாக ஒரு சிவலிங்கம் இங்கே உருவாக்கியிருக்கிறாங்க. இது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டது தான். அந்த அஷ்டலிங்கத்தில் ஒரு லிங்கமாக இருக்குது. ஆனால் பழைய லிங்கம் இந்த இடத்துல இருந்திருக்கு. அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடி இது உருவாக்கியிருக்காங்க. ஆனால் அதுக்கு பிறகு இந்த இடத்துல வந்து க்ளீன் சுத்தம் பண்ணி பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த ஆவுடையார் மட்டும், பழைய ஆவுடையாரும் இந்த கட்டட அமைப்புகளும் இன்னும் கிடக்கு. வாங்க அதை போய் பார்ப்போம். வாங்களே, நான் தெரிஞ்சு பாருங்களேன், அந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்களா, அந்த இடத்துக்கு போவோம் வாங்க. அங்கே தான் வந்து அந்த ஆவுடையார் இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும் அந்த ஆவுடையார் மட்டும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சிவலிங்கம் சொல்கிறாங்க. இந்த சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதை வந்து கல்லெல்லாம் அரிச்சு காணப்படுது. இதோட லிங்கம் அந்த மேலே இந்த பானம் எங்கே இருக்குன்னு தெரியல. ஆனால் ஆவுடையார் மட்டும் இருக்குது. இந்த இடத்துல ஒரு நகரம் இருந்ததுக்கான ஒரு தடயமும் இங்கே காணப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதை சுற்றி பானை ஓடுகள் நிறைய கிடக்கு. இந்த பாருங்களேன், இது ஒரு சீமக்கருவில காடு தான். இந்த பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே வந்து சிற்பங்கள், உடைந்த சிற்பங்கள் காணப்படுறதா சொல்கிறாங்க. வாங்க நம்ம போய் அந்த சிவலிங்கத்தை பார்க்கலாம். இது ரொம்ப பழமையான லிங்கம் பாருங்கள். இந்த லிங்கத்தை பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியும் எவ்வளோ பழமை என்பது. இந்த இடத்த க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க இப்போ. இங்கே பாருங்களேன், அங்கே இருந்த தோண்டி இருக்கப்பட்ட கற்களை பாருங்கள். ஒவ்வொரு கற்களும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பெரிய கற்களாக காணப்படுது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஓடு இங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள் ஓடை இந்த இருக்கு பாருங்கள் ஓடுகள். இங்கெல்லாம் எவ்வளோ ஓடுகள், இங்கே ஒரு ஓடு கிடக்கு, இங்கே ஒரு ஓடு கிடக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நிறைய சுடுமண் ஓடுகள் இந்த ஏரியாவில் காணப்படுது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக ஓடுகள் தான் அந்த ஏரியா பூரா. இதுல நல்லா கூர்மையாக பார்த்தீங்கன்னா ஓடுகள் தெரியும். இங்கே பாருங்கள், ஓடுகள் எப்படி காணப்படுது பார்த்தீங்களா. கீழே பாருங்கள் எவ்வளோ ஓடுகள் கிடக்குன்னு பாருங்கள். இந்த மண்ணிலேயே எவ்வளோ ஓடுகள் காணப்படுது பாருங்கள். இல்லை பூரா ஓடுகள் தான், பழமையான ஓடுகள் காணப்படுது.
இந்த இடம் பூரா ஓடுகள் நிறைஞ்சு தான் இருக்குது. இது நல்ல க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல க்ளோஸ்அப்பில் பாருங்கள், எவ்வளோ ஓடுகள் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஃபுல்லாக பாருங்களேன், உடைந்த ஓடுகள் எவ்வளோ காணப்படுது பாருங்கள். இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஓடுகள், சாமிக்கு பக்கத்துலேயே எவ்வளோ ஓடுகள் இருக்குன்னு பாருங்கள். இந்த ஆவுடையாரை பாருங்கள், ஆவுடையார் எவ்வளோ பழமையாக இருக்கார் பாருங்கள். இந்த ஆவுடையார் வந்து எவ்வளோ பழமையாக இந்த கல்லெல்லாம் அரிக்கப்பட்டுருச்சு பார்த்தீங்களா. மண்ணில் கடந்து இந்த கல்லெல்லாம் அரிக்கப்பட்டு ஆவுடையார் வந்து வட்ட வடிவில் தான் காணப்படுறார் இந்த ஆவுடையார். இது இந்த இடத்துல கிடச்சதா, அதாவது இந்த இடத்த க்ளீன் பண்ணும்போது அந்த புதிய கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புதிய கோயிலை வந்து விரிவாக்கம் பண்ணணும்னு சொல்லி இதை க்ளீன் பண்ணுறாங்க. இதை க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த கோவில், இந்த ஆவுடையார் சிவலிங்கத்தோட அந்த ஆவுடையார் மட்டும் கிடச்சிருக்கு. அப்போ எவ்வளோ பழமையான கோயில்கள்னு பாருங்கள். இந்த சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சோமசேகர பாண்டியனால் நிறுவப்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வியாக இருக்குது. நம்ம அப்போ அந்த புது கோயிலுக்கு போவோம். அங்கே வந்து அது அவர் பேர் சோமநாதர்னு தான் வச்சுருக்கிறாங்க, சோமசேகரநாதர்னு வச்சுருக்காங்க. வாங்க அங்கே போய் பார்ப்போம். இது பாருங்கள், இந்த இடம் வந்து ஃபுல்லாக வனாந்தரமாக தான் இருக்குது. இந்த ஏரியா பாருங்களேன், பூரா வனாந்தரமாக இருக்குது, ஃபுல்லாக காடாக தான் இருக்குது, இங்கே வீடுகளே கிடையாது. இந்த அஞ்சானை குத்தின்னு சொல்லக்கூடியது 5 ஆணைகளில் வதம் செய்தனால இந்த இடத்துக்கு பேர் அஞ்சானை குத்தின்னு சொல்கிறாங்க. இது ஒரு குளம் இருக்குது, இந்த குளத்துக்கு பக்கத்தில் தான் இந்த பழமையான ஆவுடையார் கிடச்சிருக்கு. இந்த இடத்துல பழைய நகரம் இருந்து அழிந்ததுக்கான தடயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சுடுமண் ஓடுகளும் இந்த கற்கள், இதுக்குள்ளே இருந்து எடுக்கப்பட்ட கற்கள், தோண்டி எடுக்கப்பட்ட கற்கள், தோண்டி எடுத்தால் நிறைய வரும்ன்றாங்க. இதை சுற்றி நிறைய சிற்பங்கள் இருக்குது. அப்போ ரொம்ப பெரிய கோயிலாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம போய் அந்த சோமசேகரனாரை பார்க்கலாம். இப்போ நம்ம பழைய அந்த ஆவுடையாரை பார்த்துட்டு வந்துட்டோம். இதுதான் புதுசாக உருவாக்கப்பட்டது. அதாவது இது இந்த கோவில் இங்கே இருக்குன்னு தெரியாததுக்கு முன்னாடியே ஒரு நபரால் வந்து இந்த திருச்சுழியை சுற்றி இந்த அஷ்டலிங்கங்கள் உருவாக்கியிருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஒரு ஆர்வத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட கோயில் தான் அந்த கோவில். இந்த கோவிலை பார்க்க இவருக்கு பேர் சோமசேகரனார் வேள்வி திருக்கோவில்னு போட்டிருக்காங்க. ஏன்னா வேள்வினா இங்கே வந்து அதிகம் யாகங்கள் பண்ணுவாங்களாம், அதனால் வேள்வி திருக்கோவில்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கோவிலை உருவாக்கியிருக்காங்க. திருச்சுழியல், அது திருச்சுழிக்கு இன்னொரு பேர் திருச்சுழியல், திருச்சுழியம்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஊரில் தான் ரமண மகரிஷி பிறந்த ஒரு திருவண்ணாமலையில் இருக்கிறார் இல்லைங்களா ரமண மகரிஷி, அவர் பிறந்த ஊர் தான் அந்த ஊர். இங்கே பாருங்க, இங்கே வந்து சிவலிங்கம் வச்சிருக்காங்க பாருங்க. பாருங்க, நம்ம இங்கே வந்துட்டோம், சோமசேகரனார் கோவிலுக்கு வந்துட்டோம். இது பாருங்க, இது இப்போ புதிதாக வைக்கப்பட்ட சிவலிங்கம். இங்கே பாருங்க, முன்னாடியிலேயே நந்தி எம்பெருமான் வச்சுருக்காங்க. இந்த நந்தி கூட பாருங்க, அந்த கழுத்தில் இருக்க மணிகள்லாம் வந்து வித்தியாசமாக அமைச்சிருக்காங்க பாருங்களேன். இந்த கழுத்தில் இருக்க மணிகள்லாம் வித்தியாசமாக இருக்குது. இன்றைக்கி அன்னாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த அன்னாபிஷேகம் முடிச்ச பிறகு தான் நான் வந்திருக்கிறேன். யதார்த்தமாக இங்கே திருச்சுழி வந்தேன், அன்னாபிஷேகம் திருமெய்நாதர் கோயிலை பார்க்க. அப்போ இந்த கோவிலை பற்றி கேள்விப்பட்டு தான் இங்கே நான் வீடியோ எடுக்க வந்திருக்கிறேன். இப்போ சிவலிங்கம் எப்படி காட்சி கொடுக்குது பார்த்தீங்களா.
இது சதுர ஆவுடையாராக அமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு சதுரமாக ஆவுடையாரை வச்சுருக்காங்க. இப்படி அதாவது இந்த கோவில் வந்து பழைய கோவில் இருப்பது தெரியாமே இந்த இடத்துல புது கோவிலை உருவாக்கி இருக்கிறாங்க. அதாவது முன்காலத்தில் இருந்த கோவில் வந்து அதுக்கு பிறகு புலப்பட்டிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு சிவபெருமானுடைய சக்தி இந்த கோவிலில் நிறைஞ்சிருக்கு பாருங்க. ஒருத்தர் வந்து இந்த கோவில் நிறுவனம், இதுக்கு பக்கத்தில் வந்து இந்த பழமையான ஆவுடையார் கிடைக்கணும், இந்த இடத்துல ஒரு நகரம் இருந்திருக்கணும் அப்படின்ற ஒரு இது அவங்க கணிச்சு அப்படி உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதி தான் அந்த பகுதியாக இருக்குது. இந்த அஞ்சானை குத்தின்னு சொல்லக்கூடிய பகுதி. நீங்களும் திருச்சுழி வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருச்சுழியிலேருந்து சாயல்குடி போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பார்க்கலாம். நடுமயிலையும் சொல்லி வந்தீங்கன்னா நடுமயிலுக்கு பக்கத்துலேயே போர்டு போட்டிருப்பாங்க. அந்த போர்டு போட்டிங்கன்னா உள்ளே கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் உள்ள ஒரு கருவேலங்காடாக தான் இருக்குது. இந்த காட்டுக்குள்ளே வந்தோம்னா இந்த ஆவுடையாரையும் பார்க்கலாம், இந்த சிவபெருமானையும் பார்த்துட்டு போகலாம். கண்டிப்பாக நீங்களும் வந்தால் பாருங்கள். எல்லாம் வல்ல அந்த சோமநாதர் எல்லாத்துக்கும் நல்லா ஆசி இன்னைக்கு எப்படி சொல்கிறதுன்னா, இன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமி, கார்த்திகை மாத பௌர்ணமியில் இன்றைக்கி அன்னாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த அபிஷேகத்தன்னைக்கு இவரை வந்து பார்க்கணும்னு நம்மளுக்கு பிராப்தம் இருந்திருக்கு. எங்களுக்கு கிடைச்ச பிராப்தம் மாதிரி உங்களுக்கும் கிடைக்கட்டும். கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்கள்.